Om Muruga Potri Potri. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது செல் செய்தியை சந்தோஷமாக கூறுகிறேன். தங்கமே, உன் முருகன் உனக்கு நான் இருக்கிறேன். கவலையே படாதே. கஷ்டத்தை அனுபவிக்கிறாய், எனக்கு தெரியும். என் செல்வம் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தெரியும். கலங்காக கலங்காதே, கலக்கமடையாதே. உன் கஷ்ட காலத்தை நிச்சயமாக நான் முடிவுக்கு கொண்டு வந்து விடுவேன். உன் முருகன் உனக்கு நல்ல வழிகாட்டி விடுவேன். தொடர்ந்து நீ வாழ்க்கையில் ஏதாவது பெரிதாக சாதிக்கணும் என்று நினைத்து செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நீ எவ்வளவு துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் கடந்து வருகிறாய் என்று உன் முருகன் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அப்பப்பா அளவில்லாத கண்ணீரை சிந்தி விட்டாய், கண்ணீரை வடித்து விட்டாய். உன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவது என் வேலை. உன் முருகன் உன்னை கைதூக்கி விடுவது உறுதியான உறுதி. அது என் பொறுப்பு. என் பிள்ளைகளுக்கு இந்த முருகன் தானே பொறுப்பு. கவலையே படாதே. நீ எதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் இழந்தாயோ அத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்வேன். நீ உன்னுடைய நல்ல செயலுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. நல்லது மட்டும்தான் செய்தாய். ஏதோ அதற்கு கனி கொடுக்கும் காலமாக வந்து விட்டது. அதை அனுபவிப்பதற்கு தயாராக இரு. துவண்டு போய் கொண்டிருக்கிறாய். இப்போது சந்திக்கும் தோல்விகளை பார்த்து அது தற்காலிகம்தான். இன்பத்தை இழந்துவிடக்கூடாது அந்த துன்பத்தை பெரிதாக நினைத்து. காலங்கள் நெருங்கிவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகள் தர. புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. இவையற்றை எல்லாம் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காக. ஏன்னா நீ நினைக்கும் அளவுக்கு பெருத்த வெற்றி கிடைக்காது என்று மட்டும் நினைக்காதே. பெருத்த வெற்றி கிடைக்கப் போகிறது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இப்போது தள்ளி போகும்போது ஒரு சில நிலவுகள் நிகழ்வுகள் தள்ளி போகும்போது சூழ்நிலைக்குள் ஆட்டப்பட்டு விட்டாய். ஏன் தள்ளப்பட்டு விட்டாய்? எதனால் தள்ளப்பட்டு விட்டாய்? எதற்காக தள்ளப்பட்டு விட்டாய்? ஒரே பதில்தான், ஒற்றே பதில்தான். ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான்.
எல்லாம் உன் முருகன் தான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடைபெறப் போகிறது. அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன்னை விட்டு தேவையில்லாதது அனைத்தும் நீங்கப் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் நீ சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து உள்ளங்கையில் வைத்து பொக்கிசம் போல் பார்ப்பேன். துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி என் பிள்ளை வெளியே வரணுன்ற போதனையும் நான் உனக்கு கண்டிப்பாக தருவேன். நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதுமே. வரும் பிரச்சனை கண்டு மட்டும் பயப்படாதே, துணிஞ்சு நில். நீ முருகனின் பிள்ளை. நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உன் முருகன் வழிகாட்டி கொண்டே இருப்பேன். வழிகாட்டி முருகன் நான். என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காதா என்று கேள்விக்குறியாகவே நீ எப்போதும் ஒரு தினத்திலும் நினைக்கக்கூடாது. என் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு செல்லும், என் முருகன் இருக்கிறார் என்று அனைவரிடத்திலும் சொல்லு. நெஞ்சை நிமிர்த்தி சொல்லு. என்ன வெற்றி அடையப் போவது உறுதி. தங்கமே, நீ நூறு சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சாலச் சிறப்பு. ஒரு சில சமயங்களில் அமைதி வாழ்க்கைக்கு தேவைப்படும் அருமையான ஒன்று. அமைதியாக இருந்துக்கோ, யாரும் எதுவும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும் என்னை மீறி? உன் மௌனத்தை கலைத்து பார்ப்பார்கள், உன் அமைதியை தூண்ட பார்ப்பார்கள், அப்படிப்பட்ட வேலைகள்லாம் பார்ப்பார்கள். என்னால் அவர்கள் அதெல்லாம் மன்னன்கள். ஆனால் அந்த அமைதிக்கும் ஒரு நேரத்தில் முற்றுப்புள்ளி. பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் இது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை உணர்ந்து நடந்துக்கோ. உனக்கு நான் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லைனால் தினமும் என்னுடைய அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு தினமும் நடக்கிறாய். என்னுடைய அறிவுரையை கேட்டு கேட்டு உன் மனது பக்குவமாகிவிட்டது என்று எனக்கு தெரியும். இன்னும் சொல்லுவேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன் என் பிள்ளைகளுக்காக. ஓயாது கேள் தங்கமே. முருகனின் பேச்சு உன் வாழ்க்கையில் எடுபடும் நிச்சயமாக. ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு வெற்றியை கொண்டுதான் செல்லும். நம்பிக்கை இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. யாரோ ஒருவர் சொன்னதுக்காக அப்படியா இப்படியா என்ற கேள்வி கேட்கக்கூடாது. எப்போதும் என் முருகன் செய்வார் செய்வார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் ஒன்று தங்கமே, உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாக நீ இருக்கும் இடத்தில் எந்த உயிருக்கும் தீமை இழைத்து விடக்கூடாது. கோபம் அழிவை தரும். அந்த நேரத்தில் என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று யாருக்குமே உணராதது போல், அறியாதது போல், புரியாதது போல் வைத்துவிடும். புத்தியை மழுங்கச் செய்துவிடும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று இதனால் தான் சொல்வார்கள்.
எந்த நேரத்திலும் தப்பாக எதுவும் செய்துவிடக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக நிச்சயமாக திரும்பும். ஆனால் உன் எதிரிகளுக்கோ செய்யும் தீமை அவர்களுக்கு தீமையாகவே திரும்பும். அதனால் தான் சொல்கிறேன், எவற்றை குறித்து எதனை குறித்து எதை வைத்து அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதைத்தான் வாழ்க்கையாக உன் கண்முன்னே நிச்சயமாக விரியும். உன்னுடைய எண்ணம் தான் செயலாக மாறும். அதனால் நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே செய், வாழ்வாய், வளமோடு வாழ்வாய் தங்கமே. எதிர்மறை எண்ணங்கள் மட்டும் உன் வாயிலிருந்து வந்துவிடக்கூடாது. அது எதிர்மறை பேச்சுகளாக மாறிவிடும். வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாகத்தான் இருக்கணும். உன்னை பார்த்து பல பேர் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை பார்த்து நல்லது மட்டும்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் உன்னிடத்தில் நான் எப்போதும் சொல்வது, நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், நீ ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், ஒரு மாதிரியாக இருந்துவிடக்கூடாது. நம்பிக்கை தராமல் இருக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தரக்கூடாது, தர வேண்டாம். அனைத்தும் செய்ய இந்த முருகன் இருக்கும்போது எல்லாம் சுபமாக சுகமாக நடக்கும் என்று நம்பணும், நினைக்கணும். அப்பத்தான் அப்படி நடக்கும். நீ நினைத்தது நடக்கும், நீ நினைக்காதது நடக்காது. நீ நினைக்காதது தப்பாக நினைப்பது தவறு. நல்லபடியாக இது நடக்கும் என்று நினைத்தால் நடக்கும். ஒரு சில தொல்லைகளை தாண்டி வா, நான் பார்த்து கொள்கிறேன். கை கொடுக்கும் உன் அப்பாவாக நான் இருப்பேன். என்றும் எப்போதும் முருகன் உனக்குத்தான். ஓம் முருகா போற்றி போற்றி.